சஞ்ஞிகை தேவி சாயா தேவியின் சரிதங்கள். நைமிசாரண்யவாசிகள் சூத முனிவரை நோக்கி, மகாஞானியே, வைவசுவத மன்வந்தரத்தின் முறைமையை சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூத முனிவர் சொல்ல துவங்கினார். முனிவர்களே, பூர்வத்தில் காசிப முனிவருக்கு தட்ச பிரஜாபதியின் புதல்வியிடம் விவசுவான் என்ற ஆதித்தன், அதாவது சூரியன் உண்டானான். அவன் துவஷ்டா என்னும் முனிவரின் புதல்வியான சஞ்ஞிகையை மணந்து வாழ்ந்து வந்தான். சஞ்ஞிகையால் ஆதித்தனின் தேஜஸை சகிக்க முடியாததால் அவள் நீங்காத துக்கத்தில் ஆழ்ந்தாள். அவளிடம் முதலில் மனுவென்னும் பிரஜாபதியும் யமனும் யமுனை என்னும் பெண்ணும் இரட்டை பேராக பிறந்தார்கள். சூரியனுடைய ரூபம் அதிக தேஜஸாக இருந்ததால் அவன் பத்னி தன்